ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இறால் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இறால் தொக்கு வந்து நீங்கள் வெறுமனே நீங்கள் சாப்பாடு போட்டு இதோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலே அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்னுமே நீங்கள் சாப்பாடை கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். 4 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. ஸோ இதெல்லாமே பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கோங்க. 4 தக்காளி ஆட் பண்ணணும். ஸோ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் மிக்சியில் பல்ஸ் விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணாம், என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா பெரிய வெங்காயம் வந்து 4 பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணிக்கோங்க. நல்லா பொடுசாக சாப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். ஸோ இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பச்சை வாசம் போகிற வரை நீங்கள் வதக்கணும். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த பச்சை மிளகாய் வந்து டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். கீனி போட்டுக்கோங்க. கிரேவி, தொக்கு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பச்சை மிளகாய் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் இதை ஆட் பண்ணுறேன். தக்காளி வந்து 4 தக்காளி நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்காக சால்ட்டும் ப்ளஸ் வந்து மஞ்சளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் ஆட் பண்ணுறதை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். ஸோ வதங்கும் போது அப்போ தான் நம்மளுக்கு வந்து இறாலோட டேஸ்ட், அந்த தொக்கு கிரேவி வந்து நம்மளுக்கு நல்லா ஈஸியாக கிடைக்கும். நான் இந்த இறாலில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இறாலில் வந்து மேலே இருக்க தோல், நரம்பு இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி அலசிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். ஸோ 3/4 கிலோவுக்கு வந்து ஏற்ற கண்டென்ட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல உங்களோட கண்டென்ட் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே நல்லா போட்டுட்டு இறால்லாம் நல்லா போட்டதுக்கப்புறமா தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. இந்த டைமில் தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ இதெல்லாமே ஒரு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. இந்த இறால் எல்லாமே போட்டதுக்கப்புறமா தக்காளி வெங்காயத்தோடு நல்லா ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு பெரட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஓரளவு வந்து ஒரு 50% வந்து நல்லா குக் ஆகிடும்.
இறாலை வந்து ரொம்பவே நம்ம குக் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணால் இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து நல்லா கவனமாக பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் குக் பண்ணியிருக்கேன். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். நான் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து இறாலில் வந்து இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ ஈஸியாக சாப்பிடுவாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், தண்ணி அவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாமே ஓரளவு ஒரு 1 மினிட் மட்டும் நல்லா குக் பண்ணுங்கள் இந்த தண்ணியோட. ஸோ இந்த டைமில் வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஜீரக பொடி வந்து நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெயில் சீசனாக இருக்கிறதுனால நீங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து நீங்கள் கரெக்டாக கடைசி டைமில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணால் போதுமானது. மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா காரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு காரம் அவ்வளோக்கா வராது அப்படிங்கிற மசாலாலாம் நீங்கள் இந்த ரெட் சில்லி போடும்போது காஷ்மீர் மிளகாலாம் ஆட் பண்ணுவீங்க இல்லையா கலருக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா என்னோடய மசாலா ராஜி பிரியாணி மசாலா வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் கறி மசாலா இருந்தாக்கோ அது 1 ஸ்பூன் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு குக் பண்ணி நீங்கள் பெரட்டிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான கிரேவி வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ், இதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் மட்டும்தான் கொதிக்க வைக்கணும். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு இந்த கிரேவி பத்தாது, இந்த கண்டென்ட்டு பத்தாது அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் தண்ணி ஒரு 1/4 டம்ளர் இல்லை அரை டம்ளர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வச்சிட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை போட்டு நான் நல்லா ஒரு பெரட்டிட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு Rajeswari manoharan சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து Rajeswari manoharan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.